ஏன்னா ராவண ராமசாமி வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகள் தெரியும். முப்பத்தஞ்சு ஆண்டுகள் நான் சின்ன பையனா குழந்தையா இருக்கும்போது தெரியும் எனக்கு.
நான் குழந்தையா இருக்கும்போது உங்களுக்கு
அன்னைக்கு சூழ்நிலையில் அவங்கள்ட்ட எல்லாம் காசு இருந்துச்சு. ஆனால் மசாலா வாங்க முடியாது, பருப்பு வாங்க முடியாது, அரிசி வாங்க முடியாது. அந்த டைமில் உதவி பண்ண அந்த மாமனிதனை நான் கையெடுத்து கும்பிட்றேன். அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதல்ல ஒரு பதவி கொடுத்துருந்தாங்க, சேமிப்புக்கு தான் சொன்னாங்க. அப்போ அவர் வந்து சின்ன சின்ன நோட்டாக போட்டு தலைவர் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். வணக்கம், நான் ஜாக்குவார் தங்கம். இன்றைக்கி வந்து நம்ம தின திருமணி சீட் ப்ரைவேட் லிமிடெட் வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அண்ணன் அண்ணன் வந்து ராவணன் மசாலா அண்ணை வச்சு இன்றைக்கி தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் அவர் ஒரு புகழ் பெற்றவர். சீட் பண்ணிட்டோம் ஏற்கனவே அவர் வந்து பெரிய பெரிய ஆட்களை வந்து இன்னும் பெரிய ஆளாக ஆக்கி ஆக்கியிருக்காரு. இது வந்து என்றைக்குமே வந்து சீட் ஃபண்டில் வந்து நம்பர் ஒன்று, ஒரு தொழிலதிபர் இவர். அது இல்லாமல் ஒரு எல்லோருக்கும் நல்லது செய்கிற ஒரு நல்ல மா மனிதர் இவர். ராவண ராமசாமிங்கிறது வந்து எங்கள் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவரை தெரியாமல் ஒருத்தர் கூட இருக்காது. அவர் தெரியலனா அவங்க அந்த சமுதாயமாக இருக்காது. அந்த மாதிரி அதே மாதிரி வியாபாரி சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து உதவிகள் பல செய்வார். அதாவது வந்து யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் முதல்ல இவர் வேலை இருக்கோ இல்லையோ அந்த வேலையை விட்டு அவர் அடுத்தவங்களுக்கு என்ன நல்லது பண்ணணுங்கிறக்காக துணிஞ்சு நிற்கிறவர். இப்போ இந்த சீட் ஃபண்ட்ஸ் கூட அவர் வந்து வச்சிருக்கிறது என்னென்னா, நிறைய ஏழை மக்கள் வந்து இவர்கிட்ட சீட் போடுறாங்க. ஃபஸ்ட்டே எடுத்து கொடுத்துருவார். ஃபஸ்ட்டு சீட் ஃபண்ட் வந்து இவருக்கு வரணும்ல, அதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருவார். கொடுத்து அவங்க தொழிலை டெவலப் பண்ணுங்க அப்படிங்கிறக்காக அதை வச்சு நடத்துகிறாரு. அவர் வந்து சீட் ஃபண்டு வைக்கிறதே வந்து ஏழை மக்களுக்காக தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அது ஏழை மக்களுக்கு மட்டும் இல்லை, பல கோடீஸ்வரரும் இருக்காங்க. இன்னும் கோடீஸ்வரர் ஆகிறதுக்காக நிறைய சீட்டு இருபத்தஞ்சி லட்ச ரூபா, ஒரு கோடி அந்த மாதிரி கோடிக்கணக்கான சீட் பண்ணுறாரு. பத்து லட்சம், அஞ்சு லட்சம் இந்த மாதிரி சீட் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த திருமணி சீட்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் வந்து இப்போ வந்து வேணால் இந்த தாம்பரம், பல்லாவரம், அனகாபுத்தூர் இந்த மாதிரி செங்கல்பட்டுலாம் இருந்தால் கூட இது வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் இது உயரும். ஏன்னா தம்பி ராவணன் வந்து இப்போ பொறுப்பு எடுத்திருக்காப்புல. அவர் வந்து ஒரு யங்ஸ்டர்ஸு, நிறையா படிச்சிருக்காரு, பண்புள்ளவர், நிறைய திறமைசாலி. அவங்க அப்பா பேரை இன்னும் காப்பாற்றுவார். ஏன்னா இவர் வந்து அவங்க அப்பா பேரை காப்பாற்றிருக்காரு, இவர் பேரை இவர் காப்பாற்றுவார். ஏன்னா ராவண ராமசாமி வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகள் தெரியும். முப்பத்தஞ்சு ஆண்டுகள் நான் சின்ன பையனா குழந்தையா இருக்கும்போது தெரியும் எனக்கு
நான் குழந்தையா இருக்கும்போது உங்களுக்கு
தெரியும். அந்த காலத்துலேருந்து பார்க்குறேன். அவரோட தனித்தன்மையாக இருக்க இருக்கிறவர்.
எதுக்குமே வந்து போராட்ட குணம் உள்ளவர். எந்த பொருள் பண்ணாலும் அந்த பொருள் நல்லதாக பண்ணுங்கிறவர். பொதுவாக ராவண மசாலான்னு ஒன்று இருக்குது. அந்த ராவணன் மசாலா வந்து இன்றைக்கி பல மசாலா கம்பெனி சவால் விடுற மாதிரி அவ்வளோ நல்லா இருக்கும். இன்றைக்கி எங்கே நான் வந்து தென்னிந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பாளர் சங்கத்தில் தலைவராக இருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஸ்டேட்டுக்கு. அந்த ஒரு கொரோனா டைமில் வந்து இவர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன். கேட்ட உடனே இவர் வந்து மசாலா வந்து பாக்கெட்டு மசாலா நிறையா பாக்கெட் வந்து வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாரு. காசு வேணாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரீயாக கொடுத்தாரு. அந்த நல்ல மனசை நான் இப்பவும் பாராட்டுறேன். ஏன்னா எதுவுமே கேட்பார், உங்களுக்கு வேணுமான்னு கேட்பார். அதை விட மேலே எனக்கு இன்னொரு பெரிய ஹெல்ப் பண்ணார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சூர்யான்னு ஒரு படம் நான் ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணேன். என்னை கூப்பிட்டுருந்தாரு. கூப்பிட்டு போய்கிட்டே இருக்கும்போது உதயம் தேட்டர்கிட்ட வாங்கினேன்னாரு. உதயந்திர பானை ஒரு கவரில் ஏதோ கொடுத்தாரு. என்னண்ணே? இல்லை ஷூட்டிங் வச்சிங்கண்ணே. இல்லைண்ணே வேணாண்ணே. இல்லை இல்லை நீங்கள் பணம் முன்பணமாக ஒரு பணம் அமௌண்ட் வச்சிங்கன்னாரு. அந்த மனசு, அந்த நல்ல மனசுக்கு இன்றைக்கி நல்லா இருக்கார். இன்றைக்கி அவங்க பையன் இன்றைக்கி ரொம்ப நல்லா வர்றாரு. இன்னும் அவர் பெரிய இதாக வரணும். இந்த சீட் ஃபண்ட் வந்து மிகப்பெரிய லெவலில் வரணும். இன்றைக்கி பெரியவங்கெல்லாம் வந்து கட் பண்ணியிருக்காங்க. நிறையா பெரியவங்க இருக்காங்க. எல்லாரும் கீழே நிறையா பேர் உட்காந்துருக்காங்க. அத்தனை பேருக்கும் வந்து என்னோடய வாழ்த்துக்களை நன்றிகளும் சொல்லிக்கிறேன். இதே மாதிரி ராவணன் மசாலா வந்து எனக்கு தெரிஞ்சு ராவணன் மசாலா வந்து இன்றைக்கி தாம்பரம் லிஸ்ட்டில் போட்டிங்கன்னா எல்லா இடத்துலையுமே ராவணன் மசாலா தெரியாத இடமே இருக்காது. எங்களுக்கு வந்து எங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து அந்த ராவணன் மசாலா கொடுத்தது நான் வந்து சாதாரண ஆளுக்கெல்லாம் கொடுக்கல, மிகப்பெரிய ஆட்களுக்கெல்லாம் கொடுத்தேன், தயாரிப்பாளருக்கு. ஏன்னா அன்னைக்கு சூழ்நிலையில் அவங்கள்ட்ட எல்லாம் காசு இருந்துச்சு. ஆனால் மசாலா வாங்க முடியாது, பருப்பு வாங்க முடியாது, அரிசி வாங்க முடியாது. அந்த டைமில் உதவி பண்ண அந்த மாமனிதனை நான் கையெடுத்து கும்பிட்றேன். அவருக்கு வாழ்த்து அந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல முடியல, இந்த நேரத்தில் வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதே மாதிரி அவர் இன்னும் மேலும் மேலும் வளரணும். இன்னும் உதவிகள் பல செய்கிறார் எல்லாருக்கும். அந்த உதவிகள் செய்கிற அளவுக்கு இவருக்கு பலன் கடவுள் கொடுப்பார். அதாவது மனிதன் கொடுக்குறானோ இல்லையோ இறைவன் கொடுப்பாரு. அதுதான் அந்த மா மனிதனாக ராவணன் வந்து வந்திருக்காரு. ஏன்னா அவன் அந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷனாக வந்திருக்காரு. அது ஒரு என்ன சொல்கிறது, இவரை வந்து பொறுத்த வரைக்கும் நான் அவங்க அப்பாவுக்கு ஒரு அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, எனக்கு தெரியும் முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக. இதை விட ராவணன் வந்து இவங்க அப்பாவுக்கு நிறையா செய்வார், செய்யணும் அப்படின்னு கூறிக்கொண்டு இது மிகப்பெரிய வெற்றி பெறணும்னு மனமாற உளமாற கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி உங்களை எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன்.
அண்ணாச்சி, இந்த சேமிப்போடைய அவசியத்தை சொல்லுங்க.
ஆ சேமிப்பு, அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதல்ல ஒரு பதவி கொடுத்துருந்தாங்க, சேமிப்புக்கு தான் சொன்னாங்க. அப்போ அவர் வந்து சின்ன சின்ன நோட்டாக போட்டு தலைவர் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். சேமிப்புன்னா என்னென்னா, இன்றைக்கி வந்து எறும்பு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு ஒரு அரிசி அது தூக்க முடியாது. ஒரு நாலு சே சேர்ந்து கொண்டு ஒரு பள்ளத்தில் கொண்டு வச்சுக்கும். அது வந்து மழை காலத்தில் வந்து அது வெளியே வர முடியாது, வெளியே வந்தால் தண்ணியில் போயிடும். அது உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சேமிப்பு வச்சுருக்கோம். இந்த சேமிப்பு வந்து இன்றைக்கி வந்து இப்போ எனக்கு இப்போ எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு எனக்கு. நான் வந்து சேமித்து வச்சுருந்தா தான் நான் நூறு வயசில் சாப்பிட முடியும். இல்லை சேமித்து வைக்கலாம் பிச்சை எடுக்க வேண்டியிருக்கும். அந்த சேமிப்புக்காக இவர் பண்ணுறாருங்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவருக்கு எவ்வளோ வேலை இருக்குது. இன்றைக்கி ராவண மசாலா மட்டும் இல்லை, நிறையா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த பிஸ்னஸ் இல்லாமல் இந்த சீட் பண்ணிட்டு எனக்கு தெரிஞ்சு என்னோடய நண்பர்கள் நிறையா பேர் சொல்லுவாங்க, அண்ணங்கிட்ட சீட் போட்டிருந்தேன், எனக்கு எடுத்துட்டேன், அந்த சீட்டை ஒன்று உடனே கொடுத்துட்டாரு, மறு சீட் அதாவது போட்ட அந்த மாதமே கொடுத்துட்டாரு, அதனால் நான் அன்றைக்கி பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு நல்லா இருக்கேன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த பாராட்டும் வாழ்த்துக்களும் அவங்க குடும்பத்துக்கு கண்டிப்பாக வந்து சேரும். சேமிப்புங்கிறது மிக முக்கியமானது. ஏன்னா நான்லாம் எனக்கு ஓரளவு நான் சேமித்து வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு தேவைன்னு நான் சேமித்து வச்சுருக்கேன். அந்த சேமிப்பு எல்லாருக்கும் வரணும்னு அண்ணன் நினைக்கிறேன். அந்த நல்ல மனசை திருப்பியும் மனமாற வாழ்த்துக்கிறேன்.
தயாரிப்பு.